Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பவுலில் ஒரு கைப்பிடி அளவுக்கு வெள்ளை கொண்டக்கடலை சேர்த்திக்காங்க. கருப்பு கொண்டக்கடலையும் சேர்க்கலாம், வெள்ளை கொண்டக்கடலையும் சேர்க்கலாம். எது வேணாலும் நீங்கள் சேர்த்திக்கங்க உங்கள் வீட்டில் இருக்கிறத. அதே மாதிரி பச்சை பயிறு ஒரு கைப்பிடி அளவுக்கு இதோடையே சேர்த்து நல்லா இதை ஊற வச்சுருங்க. நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக இதை எடுத்து நான் ஊற வச்சு காட்டுறேன். நீங்கள் இதை அதிகமாக நீங்கள் ஊற வச்சு அதுக்கப்புறம் நல்லா ஒரு நைட் ஃபுல்லாக அப்படியே ஊறினதுக்கு பிறகு இதை அப்படியே வடிகட்டிட்டு மேலே ஒரு துணி மட்டும் போட்டு அப்படியே வச்சிட்டிங்கன்னா நல்லா முளை கட்டிடும். அதுக்கப்புறம் இதை நீங்கள் அப்படியே வெங்காயம் மிளகாய் இந்த மாதிரி சேர்த்து நீங்கள் வறுவல் செஞ்சு சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா இதை நல்லா மாவாக ஆட்டி அதுக்கப்புறம் இதை தோசையாக சேர்த்து நீங்கள் சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்லாம். இதை எப்படியோ ஒன்று நீங்கள் சாப்பிட்டீங்கன்னாவே போதும், உங்களுடைய உடலுக்கு ரொம்ப ரொம்ப பலம் என்பது அதிகரிக்குங்க. எந்த நிலையிலுமே உடல் பலம் என்பது குறையவே குறையாது. ஏன்னா இந்த பச்சை பயிரும் இந்த கொண்டக்கடலையும் அந்த அளவுக்கு அதிக பலத்தை தரக்கூடியது. சர்க்கரை வியாதி உள்ளவங்களாம் கண்டிப்பாக இந்த மாதிரி முளை கட்டிய இந்த இரண்டு தானியத்தை மட்டும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே சர்க்கரை வியாதி கட்டுக்குள் வரும். ஆண்களுக்கு விந்துவை ரொம்ப சீக்கிரமாகவே கட்டியாகுங்க. விந்துவை கட்டியாக்க ரொம்ப ரொம்ப ஒரு பெஸ்ட்டாக வேலை செய்யக்கூடிய பொருள் தான் இந்த இரண்டுமே. அதே மாதிரி ஆண்குறியின் அந்த துடிப்பையும் அந்த பலத்தையும் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். ரொம்ப சீக்கிரமாகவே பயன் தரக்கூடிய இதை நீங்கள் பயன்படுத்துங்க.